புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 45 தொடக்கம் 52. 5000 பேர் உணவு உண்ட பின் இயேசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரையுள்ள பெத்சாயிதாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர் அவர்களிடம் இருந்து விடை பெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்குச் சென்றார். பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கடலில் இருந்தது. ஆனால் அவர் தனியே கரையில் இருந்தார். அப்போது எதிர்காற்று அடித்தது. சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதைக் கண்டு அவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். அவர்களை கடந்து செல்ல விரும்பினார். அப்போது ஏறக்குறைய 4ஆம் காவல் வேளை. அவர் கடல் மீது நடப்பதைக் கண்டு அது பேய் என்று எண்ணி அவர்கள் அலறினார்கள். ஏனெனில் எல்லாருமே அவரை கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்று அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உள்ளம் மழுங்கி போயிருந்தது. சிந்தனை: துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள். பயம் ஒருவரை முடமாக்கிவிடும். அவர் செயல்பட முடியாதபடி ஆக்கிவிடும். அத்தோடு அது ஒரு துன்பகரமான அனுபவமாகவும் இருக்கும். பயம் கொள்வதற்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் பெரும்பாலும் அலகையே எமது பயத்துக்கு காரணமாக அமைவான். இயேசுவில் நாம் கொண்ட நம்பிக்கையில் இருந்து எம்மை திசை திருப்புவதற்காக எம்மிலே பயத்தை அவன் ஏற்படுத்தி விடுகிறான். சீடர்கள் படகிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள். அது 4ஆம் காவல் வேளை. எதிர்காற்று அடிக்கிறது. சீடர்கள் தண்டு வலிக்க கஷ்டப்படுகின்றார்கள். படகு அல்லாடுகிறது. அப்போது பரிவுள்ளம் கொண்ட இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து செல்கிறார், அவர்களுக்கு உதவுவதற்காக. அவரை கண்ட சீடர்கள் பெரிதும் அச்சம் கொண்டு பேய் என்று அலறுகின்றனர். ஆனால் இயேசு அவர்களோடு பேசி படகில் ஏறிய போது காற்று அமைதி அடைகிறது. சீடர்கள் பெரிதும் மலைத்து போய் நிற்கின்றனர்.
புயலின் நடுவிலே பயணம் போகும் படகு எமது இவ்வுலக வாழ்வுக்கு அடையாளமாக இருப்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஓர் உண்மையாகும். எமக்கு எதிராக அலகை, உடல், உலகம் எத்தனையோ வழிகளில் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. இன்றைய சீடர்களின் கடல் பயணத்திலே அவர்களின் கஷ்டங்களை கண்டு கரையில் இருந்த இயேசு அவர்களுக்கு உதவுவதற்காக அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து செல்கிறார். வாழ்க்கையிலே நாம் பயம் கொள்ளும் நேரங்களில் நாம் இயேசுவின் பார்வையை இழந்து விடுகின்றோம். பின்பு பயத்துக்கான காரணத்திலே நாம் கவனம் செலுத்துகின்றோம். ஆனால் உண்மையில் நாம் பயத்துக்கான காரணத்தில் இருந்து எமது பார்வையை இயேசுவில் பதிக்க வேண்டும். அவரே பரிவுள்ளம் கொண்டவர். எப்போதும் எமது போராட்டங்களிலும் குழப்பங்களிலும் அச்சத்திலும் உதவி புரிய எம்மை நோக்கி வந்து கொண்டிருப்பவர். எமது வாழ்வில் நாம் எதற்காக அதிகம் பயம் கொள்ளுகின்றோம் என்று சிந்திப்போம். எமது உள்ள குழப்பத்துக்கும் போராட்டங்களுக்கும் இட்டுச் செல்பவை எவை? அவற்றை நாம் இனம் கண்டு கொண்டால் உடனே நாம் இயேசுவில் எமது பார்வையை பதிக்க வேண்டும். அப்போது இயேசு எம்மை நோக்கி வருவதை காண முடியும். அப்போது அவர் பேசுவார், துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள். செபம். ஆண்டவரே, எந்த சூழலிலும் நாங்கள் உம்மேல் கொண்ட நம்பிக்கையை இழந்து விடாமல் இருக்க அருள்தாரும். ஆமென்.